இன்றைய மன்னா. கிறிஸ்துவின் ஐசுவரியங்களை ஏற்றுமதி செய்தல். வேத வசனங்கள். ஆதியாகமம் 49:13. செபுலோன் கடல்துறை அருகே குடியிருப்பான். அவன் கப்பல் துறைமுகமாய் இருப்பான். அவன் எல்லை சீதோன் வரைக்கும் இருக்கும். ஊழியத்தின் வார்த்தைகள். செபுலோன் கடலோரத்தை புகலிடமாக ஒரு துறைமுகத்தில் வசித்து வந்தான். பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கும் கப்பல்களை அனுப்புவதற்கும் ஒரு துறைமுகம் உள்ளது. இது கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை வெளியே அனுப்புவதை குறிக்கிறது. செபுலோன் கலிலேயாவின் ஒரு பகுதியாக இருந்தது. கர்த்தராகிய இயேசு கலிலேயாவிலிருந்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் ஊழியத்தை தொடங்கினார். கலிலேயாவில் தான் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து சீடர்களைச் சந்தித்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி அவர்களுக்கு கட்டளையிட்டார். சீடர்கள் கலிலேயாவுக்கு இயேசு தங்களுக்கு நியமித்த மலைக்கு போனார்கள். அங்கேதான் அவர் அவர்களிடம், நீங்கள் போய் சகல தேசங்களையும் சீஷராக்குங்கள் என்று கூறினார். செபுலோன் கலிலேயாவின் ஒரு பகுதியாக இருந்தது. அப்போஸ்தலர் நடபடிகள் 1:11 சுவிசேஷத்தின் முதல் பிரசங்கியாளர்கள் கலிலேய மனிதர்களாக இருந்தார்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. அப்போஸ்தலர் நடபடிகள் 1:8 இல் கர்த்தர் இந்த கலிலேயர்களிடம், பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும்போது நீங்கள் வல்லமையை பெற்றுக்கொண்டு எருசலேமிலும் முழு யூதேயா மற்றும் சமாரியாவிலும் பூமியின் கடையாந்தரம் வரை என் சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று கூறியிருந்தார். இதன் மூலம் செபுலோன் என்பது சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதை அடையாளப்படுத்துகிறது என்பதை காண்கிறோம். கழுதைகள் தங்கள் சொந்த கடின உழைப்பால் சுவிசேஷத்தை அனுப்புவது நேர்த்தியான வழி அல்ல. பரலோக காற்றினால் பலப்படுத்தப்பட்ட கப்பல்கள் மூலம் சுவிசேஷத்தை ஏற்றுமதி செய்வதே நேர்த்தியான வழி. அப்போஸ்தலர் நடபடிகள் 1:8 இல் கர்த்தர் கலிலேய பிரசங்கியாளர்களிடம் அவர்கள் உயரத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்ளும் வரை காத்திருக்கும்படி சொன்னார். மற்றும் அப்போஸ்தலர் நடபடிகள் 2:2 பரலோகத்திலிருந்து திடீரென ஒரு சத்தம் உண்டானது, பலத்த காற்று வீசுவது போல உண்டாயிற்று என்று கூறுகிறது. அந்த நேரத்திலிருந்து சுவிசேஷ கப்பல்கள் பரலோக காற்றினால் பயணிக்கத் தொடங்கின. ஆமென்.